அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தனு. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் மருத்துவம் ஓர் அறப்பணி பற்றி பேசப் போகிறேன். மருத்துவம் என்பது அனைவரின் அடிப்படை உரிமை. ஆனால் சிலருக்கு அது எட்டா கனியாக இருக்கிறது. குறிப்பாக ஏழை எளிய மக்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் தவிக்கின்றனர். இதுபோல் சூழ்நிலையில் தொண்டு நிறுவனங்கள் தாமாக முன்வந்து மருத்துவ உதவிகளை செய்கின்றன. சில தொண்டு நிறுவனங்கள் இலவச மருத்துவ முகாம்களை நடத்துகின்றன. அங்கு மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பிற சுகாதார பணியாளர்கள் தங்கள் தேவைகளை வழங்குகின்றனர். இதயம் தொடர்பான நோய்கள், காசநோய், எய்ட்ஸ் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் சிறந்த முகாம்கள் நடத்தப்படுகின்றன. சில தொண்டு நிறுவனங்கள் மருத்துவமனைகளுடன் இணைந்து செயல்பட்டு ஏழை மக்களுக்கு இலவச அல்லது குறைந்த விலையில் சிகிச்சை வழங்குகின்றன. மேலும் பல தொண்டு நிறுவனங்கள் மருத்துவம் உபகரணங்கள் மற்றும் மருந்து பொருட்களை வாங்கவும் மருத்துவமனைகளுக்கு நன்கொடை அளிக்கவும் செய்கின்றன. இதனால் மருத்துவமனைகளில் படுக்கைகள் மற்றும் பிற வசதிகள் மேம்படுத்த உதவுகிறது. இது ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சை பெறுவதை உறுதி செய்கிறது. தொண்டு நிறுவனங்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மருத்துவ சேவைகளை வழங்குவதில் முக்கிய பங்கு பெறுகின்றன. அவர்களின் சேவைகள் சமூகத்தில் உள்ள பலவீனமானவர்களுக்கு நம்பிக்கையையும் ஆதரவையும் அளிக்கின்றன. அவர்கள் மருத்துவ சேவைகள் வழங்குவதன் மூலம் ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்க உதவுகிறது. நன்றி. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.